லாரி நிறுத்து, நிறுத்தியா? லாரியை நிறுத்துனா நிறுத்து, நிறுத்து.
என்ன செங்கமலம், அண்ணனுக்கு சாப்பாடா?
ம்,
யோ இறங்கி வாயா. உன்னத்தாயா?
என்னையா இது திருவாத்தா மாதிரி முழிக்கிற? இறங்கி வா. ஊருக்கு புதுசா?
ஆமா, வீடு செலவுக்காக ஆகட்டுமே கூட்டு வந்தேன்.
ம்
வருவான்.
இதா சின்னமலை எஸ்டேட்டா?
ஆமா, இப்படியே அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போனேன்னா வந்து சேர்ந்துரும். புறப்படு.
அஞ்சு கிலோமீட்டரா? சின்னமலை எஸ்டேட் கொண்டு போய் விடுறேன்னு சொல்லிதான் முப்பது ரூபாய் வாங்கினேன்.
சொன்ன வாஸ்தவம் தான். இப்ப செங்கமலம் எங்க கூட எஸ்டேட் வரேன்னு சொல்லிருச்சே.
ம்
வாங்க மூணு பேரும் சேர்ந்து போவோம்.
யோ, உன்னை நம்பி எப்படி ஒரு வயசு புள்ளி கூட்டு வருது? நீ போய் ஏர் செங்கமலம்.
சரி.
கொஞ்சம் இருமா.
என்ன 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 என்ன
ஏ என்ன விளையாடுறியா? என்ன இந்த வண்டியில ஏத்தலைன்னு சொன்னா வேற யாரையும் ஏத்தவே கூடாது. ஆ
அவர் மேலே கை வச்சிட்டியா நீ?
என்ன என்ன என்ன?
ஐயோ, இங்க பாரு, என்ன வண்டியில ஏத்தலனாலும் பரவாயில்ல, இந்த ஆள வண்டியில ஏத்த கூடாது. இந்தா சாப்பாடு, நீ என்னங்கிட்ட கொடுத்துரு. நடந்து போனதான் உங்களுக்கு அறிவு வரும்.
ஆஹா, தாராள புத்திங்க. யோ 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 யோ, அந்த சின்னமலை எஸ்டேட்டுக்கு எப்படி போகணும் அதாவது சொல்லியா?
சின்னமலை எஸ்டேட் என் வாழ்க்கையை கெடுத்துட்டேயா. பரவாயில்ல, இப்படியே இந்த மரத்துல ஏறினா வந்து சேர்ந்துருப்போம்.
இந்த மரத்து மேலையா? என்ன இது, இந்த ஊர்ல எல்லாம் ஒரு மாதிரியா இருக்காங்க. என்னங்க என்னங்க ஏங்க என்னங்க ஏமா ஏண்டி? ஒரு நிமிஷம், கொஞ்சம் கூட ஈவு இறக்கலாம எல்லாரும் இறக்கி விட்டீங்க. உங்க தாராள மனசுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த சின்னமலை எஸ்டேட் எங்க இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் நடந்தே போயிடுவேன்.
சின்னமலை அது சுத்தி அப்படியே வந்து படிக்க தெரியுமா?
ஓரளவுக்கு தெரியுங்க.
அப்படியே சுத்தி வாங்க, படிங்க.
முதுகுல ஒன்றும் எழுதலையே.
அட யோ, கீழே படியா.
ஆ, சின்னமலை எஸ்டேட். நன்றி நன்றி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
கூப்பிட்டீங்களா?
நீங்க போங்க போங்க.
நன்றி நன்றி.
செங்கமலம், நான் ரொம்ப நாளா உன் மேல ஆசை வச்சிருக்கேன், அது உனக்கே தெரியும். தனியா இந்த காட்டுல நாம சந்திச்சிருக்கோம். இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்ன சொல்ற?
நான் என்ன சொல்ல போறேன், கொஞ்சம் இப்படி வாங்க.
ஏன் இங்கேயே நிக்கிறேன்?
உங்க இஷ்டம்.
இந்த காட்டுக்குள்ள எங்க ஓடிடுவ?
என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
இனிமே அவன் வரமாட்டான், நீங்க தைரியமா போங்க. நான் மட்டும் சரியான நேரத்துக்கு வரலன்னா உங்க கதி என்ன இருக்கும் யோசிச்சு பாரு. உன்ன மாதிரி வயசு பொண்ணுங்களா இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் தன்னன் தனியா வரலாமா?
எத்தனையோ தடவை இந்த பக்கமா வந்திருக்கேன் போயிருக்கேன், ஒரு நாள் கூட இப்படி நடந்ததே இல்ல. அந்த விஸ்வநாதையா போனதுக்கு அப்புறம் இந்த எஸ்டேட்டே சரியில்லை.
விஸ்வநாத் ஐயாவா? அவங்க யாரு?
இந்த எஸ்டேட் பூரா அவரோட தான். அந்த சண்டாளி சரச ஆளுங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த எஸ்டேட்டே நாசமாக்கிட்டானுங்க. ஆமா, நீ யாரு?
நானா? வேலைக்காரன். இந்த எஸ்டேட்ல வேலை தேடி வந்திருக்கு.
இந்த எஸ்டேட்லயா? நீ உருப்பிட்ட மாதிரி தான்.
ஏன்
ஒழுங்கா சம்பளமே கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்துட்டாலும் ஒண்ணுக்கு ரெண்டா கையெழுத்து மட்டும் வாங்கிப்பானுங்க. ஒரே சுரண்டல் தான்.
ம் இதுல யாரும் தட்டி கேட்கறதே இல்லையா?
கேட்டாலும் அடி உததான். பெரியவர் போய் சேர்ந்துட்டாரு, சின்னவர் என்னமோ அமெரிக்காவில இருக்கிறாராம். அப்படியே வந்தாலும் என்ன கிழிச்சிடவா போறாரு.
இதுல உனக்கு விவரமா எப்படி தெரியும்?
எங்க அண்ணன் இந்த எஸ்டேட்ல தான் வேலை செய்யுது. அப்பப்ப ஏதாவது சொல்லும்.
ம் ஆமா, நீ என்ன செய்யற?
உங்க பக்கத்துல நின்னு பேசிட்டு இருக்க.
அழகாவும் பேசுற, அழகாவும் இல்ல. நான் இனிமே இங்கதான் வேலை செய்ய போறேன், உன்னை மறுபடியும் பாக்குறேன்னு சொன்னேன். என்னங்க, எஸ்டேட்டுக்கு போற சரியான வழி தானே?
ஆமா.
யாரது? யாரு பண்ணி?
நீங்க?
நான் இந்த வீட்டு எஜமானி அம்மா. யார பார்க்கணும்?
இங்க ஆதி மூலம்னு.
நான் தான் ஆதி மூலம். என்ன விஷயம்?
என் பேர் சேது, நான் மட்ராஸ்லேருந்து வர்றேன். சுவாமிநாத ஐயர் என்ன அனுப்பிச்சாங்க.
அடே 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 அடே, ஒத்து ஒத்து. ஐயர் நினைச்சாரா அப்படி நம்ம ஆளு.
இந்த லெட்டர் கொடுக்க சொன்னாங்க.
என்ன எழுதியிருக்காரு தெரியலையே. அன்புள்ள ஆதி மூலம் இந்த கடிதம் கொண்டு வரும் சேது எனக்கு வேண்டிய பையன், சரியான ஆள். ம், ராஜதந்திரி நம் திட்டத்திற்கு மிகவும் உதவியாக இருப்பான். உபயோகப்படுத்திக் கொள்ளவும் இப்படிக்கு சாமிநாத நாயர். ஐயரா? என்ன நடக்க போதோ?
என்னது இது?
இந்த தம்பி கொண்டாந்தது.
எந்த தம்பி? ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்.
ஆஹா, எவ்வளவு நல்லா பாடுறாரு பாரு.
என்ன லெட்டர் இது?
இது வந்து
இங்கிலீஷா தமிழா உருதா?
Tamil.
Nonsense of the stupid of the idiot. நீ எப்படி?
அப்பாடா, தம்பிய வேலைக்கு வச்சுக்க சொல்லி ஐயர் எழுதியிருக்காரு.
என்ன என்ன வேலைக்கு வந்துக்கிறியா?
ஆமா முதலாளி.
அதான் இங்க ஏற்கனவே தண்ட சோறு பசங்க அமைக்க அமைக்க துண்ணு நிக்கிறானுங்களே. எங்க அந்த இன்னொருத்தன் காத்த வராயன்?
கோயிலுக்கு போயிருக்கான்.
பிரசாதத்துக்கு வேற கோயிலுக்கு போய்க்கிறான். உனக்கு என்ன வேலை தெரியும்?
இந்த கணக்கு வழக்கு எல்லாம் தெரியும் முதலாளி.
அதான் கணக்கு வாய்க்கு கேக்கு மேக்கு பாக்கிறதுக்கு இவங்கிறானே. உனக்கு சைக்கிள் ரிக்ஷா ஓட்ட தெரியுமா?
தெரியும் முதலாளி.
மசாலா ஓட்ட சுட தெரியுமா?
தெரியும் முதலாளி.
அதான் மசாலோட சுட தண்ணின்னு சொல்லிட்டாரு.
அதான் ரிக்ஷா ஓட்ட தெரியும் சொல்றாரு.
Shut up. காட்ட காட்ட தெரியுமா?
தெரியும் முதலாளி.
காட்டு. You are disappointed.
புரியல முதலாளி.
இது அமெரிக்கன் இங்கிலீஷ். உன்னை நான் வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். இனிமே என்ன டவுட் கேட்காத. மாசம் பத்தாயிரம் சம்பளம், இருபது நாள் லீவு. ஓகே
ஓகே.
நட்சத்திர பங்காளா இது, நட்சத்திர பங்காளா.
பறக்கிறான் பாரு. அவன் கிடக்குறான் லூசு பைய, குறை மாசத்துல பிறந்தவன். நீ நம்ம காலனில தங்கிக்க, எனக்கு எப்பப்ப வேலை செய்யணுமோ அப்பப்ப செஞ்சு கொடுத்துரு.
வெள்ளிக்கிழமை நாள் அதுவுமா வந்திருக்கிற, எப்படியா பாப்போம்.
எந்த வீடு?
இந்த வீடு தான்.
அதானா?
ஆமா ஆமா. ஒரு பிடிச்சிருக்குது.
நான் வரலையா?
வரியேன், இப்பதானே வந்திருக்கிற.
வணக்கம்.
ம்,
நீங்களா? நீங்க எப்படிங்க?
பக்கத்து வீடுதான்.
பக்கத்து வீடு தானா?
ம், எதுக்கு?
வசதியா போச்சுங்க எல்லாத்துக்கும்.
ஆ
இல்ல இல்ல இல்ல, அது வந்து நீங்க தெரிஞ்ச ஆளாச்சே, நான் புது ஆளு, ஏதாவது வேணும்னு சொன்னா உங்ககிட்ட அப்பப்போ தெரிஞ்சு.
அதானே. ஆமா, வந்த உடனே உனக்கு வேலை கிடைச்சிருச்சு, அது எப்படி?
நம்ம முகராசி அப்படி.
உன் அதிர்ஷ்டம், வந்த உடனே உனக்கு வேலையும் கிடைச்சிருச்சு, வீடும் கிடைச்சிருச்சு.
போக போக பாருங்க எல்லாம் சொந்தமாயிடும்.
எது?
ஒண்ணும் இல்லை, அது வந்து அது
யோ, வந்த உடனே ஆரம்பிச்சுட்டு அவன் வேலைய. பார், கஷ்டப்பட்டு எப்படியோ நான் திறந்தது திறந்துட்டேன். இந்த சாவி உள்ள படுத்து உருளு போ.
உருள்றதா?
ஐயே, என்னைய இது வெறும் தரையா இருக்கு, படுக்கிறதுக்கு பாய் தலைவணி கூட இல்ல. ரொம்ப குளிருமே, என்ன பண்ணுவ?
ஐயோ, நீங்க சொன்ன பிறகு இன்னும் குளிருதே.
சரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் என் வீட்ல இருந்து கொண்டு வந்து தரேன். ஆமா, சாப்பாடு எது?
ஞாக்கவே வந்துடுறேன்.
ம், பெரிய ஆளுதான்.
வணக்கங்க ஒன்றே.
ஆ வணக்கம்.
என்ன இன்னைக்கு காலங்காத்தாலே தோட்டத்து பக்கம்?
அது ஒண்ணு இல்ல, இன்னைக்கு என் பொண்ணுக்கு பிறந்த நாள். வீட்டுல இருக்கோன்னு பார்த்தேன், வீட்டுல காணோம். சரி தோட்டத்து பக்கம் வந்திருக்குமோன்னு பார்த்தேன், இங்கேயும் காணோம். நீ எங்கேயாவது பாத்தியா?
நான் பாக்கலீங்களே.
சரி சரி, நீ உன் வேலையை போய் பாரு. எங்க போயிருக்கோம்?
ஏண்டி அருக்கணி, என் மாமனை பாத்தியா?
நாங்களே எங்க மாமனை தேடி தான் போயிட்டு இருக்கோம். இவ ஒருத்தி.
தந்தனானத்தான.
ஏனப்பா உன்ற பாட்டு கேட்கறதுக்காக நாங்க தண்ணி எடுக்கிறது விட்டு போட்டு வந்து நின்று இருக்கிறோம். நீ பாட்டுக்கு பாட்டை பொசுக்கு நிறுத்தி போட்டிய. உன்ற மாம்புள்ள வந்தாதான் பாடுவியாக்கு.
பாடணுங்களா?
ஆமா, பிழுக்காத பாடு.
அடி ஆத்துக்குள்ள அத்தி மரம், அந்தியில பூத்த மரம், மொத்த மரம் எத்தனன்னு கூறு கூறு. நேத்திருந்து தொங்குதடி குருவியெல்லாம் தங்குதடி, மரத்து மேல தூக்கணாங்கூடு கூடு. அடி ஆத்துக்குள்ள அத்தி மரம், அந்தியில பூத்த மரம், மொத்த மரம் எத்தனன்னு கூறு கூறு. அட நேத்திருந்து தொங்குதடி குருவியெல்லாம் தங்குதடி, மரத்து மேல தூக்கணாங்கூடு கூடு. ஆண் சிட்டுக்கு சோடி ஒண்ணு சேர்ந்தது பொண்ணு, ரெண்டு சிட்டும் தான் சேர்ந்து கூடு கட்டுச்சு கண்ணு. ஆண் சிட்டுக்கு சோடி ஒண்ணு சேர்ந்தது பொண்ணு, ரெண்டு சிட்டும் தான் சேர்ந்து கூடு கட்டுச்சு கண்ணு. கூட்டுக்குள்ள பாரு அங்க குருவி எத்தனை கூறு, கூட்டுக்குள்ள பாரு அங்க குருவி எத்தனை கூறு. அடியாத்துக்குள்ள.